வெளிமாநில தேர்வு மையங்களில் சிவில் சர்வீசஸ் தேர்வெழுதும் மணிப்பூர் தேர்வர்களுக்கு 9,000 ரூபாய் பயணப்படி வழங்க வேண்டும். மணிப்பூர் பாஜக அரசுக்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவு. இலங்கையின் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் காற்றாலை நிறுவப்படுவதாக குற்றச்சாட்டு. அதானி நிறுவனத்திற்கு தடை விதிக்க இலங்கை உச்ச நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல். ஐந்தாம் கட்ட மக்களவை தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்கிறது. 49 தொகுதிகளில் வரும் திங்கட்கிழமை வாக்குப்பதிவு. இந்தியா கூட்டணி எளிதாக 300 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும். ஒன்றியத்தில் நிச்சயம் இந்தியா கூட்டணி ஆட்சி என கார்கே உறுதி. பாலியல் புகாரில் சிக்கியுள்ள மேற்கு வங்க ஆளுநர் ஆனந்தபோஸுக்கு வலுக்கும் எதிர்ப்பு. பதவி விலக வலியுறுத்தி ஆளுநர் மாளிகை முன்பு திரிணாமுல் காங்கிரஸ் போராட்டம். நெல்லையில் ஆட்டை கடித்து தூக்கி சென்ற சிறுத்தை பிடிபட்டது. கூண்டில் சிக்கிய சிறுத்தை முண்டந்துறை வனப்பகுதியில் விடப்பட்டது. நெல்லை மாவட்டத்திற்கு தொடர்ந்து 3 நாட்கள் அதி கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டதன் எதிரொலி. சென்னையிலிருந்து 90 பேர் கொண்ட பேரிடர் மீட்புக் குழு நெல்லை வருகை. நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் 2 மணி நேரத்திற்கு மேலாக கொட்டி தீர்த்த கனமழை. வறண்ட நீர்வீழ்ச்சிகளில் ஆர்ப்பரித்து கொட்டும் மழை நீரால் மக்கள் மகிழ்ச்சி. சென்னை அருகே நடைபெற்ற தேசிய அளவிலான ஹிந்துஸ்தான் ஏரோ மாடலிங் போட்டி. பல்வேறு மாநிலங்களிலிருந்து 250 மாணவ மாணவிகள் பங்கேற்பு. கர்நாடகாவில் குட்டையில் குளிக்க சென்ற இளைஞர்களில் 3 பேர் பரிதாப மரணம். ராம்நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை.